ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க நம்புகிறோம்.
நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறோம். ஸோ இன்றைக்கி ஒரு முக்கியமான vlog தான் பார்க்க போகிறாங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு புது வீடு வாங்கியிருக்கோம்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்துட்டு கமெண்ட்ஸ், ஏகப்பட்ட கமெண்ட்ஸ்.
நிறைய பேர் கமெண்ட்ல சொன்னீங்க.
ஆக்சுவலாக வந்துட்டு ஒரு 2 வீடியோ போட்டிருப்போமா, 3 வீடியோ நினைக்கிறேன்.
ஆமாம், 3 வீடியோ இல்லை 2 வீடியோவை தான் நாங்கள் இப்போ பேசிகிட்டு இருக்கோம்ல, இந்த வீட்டில் வச்சு நாங்கள் எடுத்தோம்.
ஸோ இந்த வீட்டில் நம்ம இப்போ இருக்கிற அதே வீட்டில் 3 வீடியோஸ் தான் போட்டிருப்போம்னு நினைக்கிறேன். அதுவும் ஷார்ட்ஸ் தான் போட்டிருப்போம். இதில் என்னாச்சுன்னா நிறைய பேர் கேட்ட கமெண்ட்ஸ் ஒரே மாதிரி கமெண்ட்ஸ் என்னென்னா, வீடு மாற்றிங்களா, வீடு மாற்றிங்களா, வீடு மாற்றிங்களா, அந்த வீடு என்னாச்சு? ஸோ இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு ஓரளவுக்கு சரி, ஏன்னா உங்களுக்கு தெரியாது இல்லையா, ஸோ அதனால் நீங்கள் கேட்கிங்க, அதனால் ஓகே அப்படின்னு.
ஆமாம்,
ஆனால் ஒரு சில கமெண்ட்ஸ் எப்படி இருந்ததுன்னா, உனக்கு தெரியாதுல்ல, நான் பார்த்தேன்.
ஆ பார்க்கல.
ஸோ என்ன இருந்ததுன்னா, சிம்பத்தி கிரியேட் பண்ணுறதுக்காண்டி இவ்வளோ நாள் வந்து நீ மேலே வந்து செட்டு போட்டு இருந்த, உனக்கு பெரிய வீடு இருக்குது, அடுத்தவனை ஏமாற்றி சம்பாதிக்க. ஸோ அந்த கமெண்ட்ஸ்லாம் நிறையா வந்துருந்தது. நிறையா ரிமூவ் பண்ணி விட்டேன் நானே பார்த்துட்டு. இன்னும் ஒரு சில கமெண்ட்ஸ் உள்ளதான் கிடக்கும். ஆனால் ஸோ அப்படியே அதுக்கு மேலாம் பார்த்துட்டே இருந்தால் ஸ்க்ரோல் பண்ணால் நிறைய கமெண்ட்ஸ் இருக்கா. ஸோ அந்த கமெண்ட்ஸ் எல்லாமே பார்க்கும்போது கொஞ்சம் இரிட்டேட்டிங், அந்த என்ன இவங்க எப்படிலாம் பேசுறாங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ ஓகே, ஒரு
தெரிஞ்சு பேசுகிறாங்களோ தெரியாமல் பேசுகிறாங்களோ தெரியாது.
பக்கம் யோசித்தேன், ஏன்னா உங்களுக்கு தெரியாதுல்ல, ஆக்சுவலாக தெரியாத விஷயத்த நம்ம என்கிட்ட கேட்டிருந்தா ஓகே.
ம். இப்போ நம்மளை வந்து நேரில் வந்து பார்த்தவங்க, நம்மக்கிட்ட பேசுகிறவங்களுக்கு தெரியும் இவங்க இதில் தான் இருக்காங்க அப்படின்ட்டு.
இல்லை இப்போ என்னன்னா, என் ஃப்ரெண்டோட அவங்க கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க அவங்க எல்லாருமே நம்மளோட ஃபேமிலியில் உள்ளவங்க தான், சப்ஸ்கிரைபர்ஸ் தான்.
ஆ. ம்.
ஸோ எங்கே இருக்காங்க, டவுனில் இருக்காங்க. அவங்க சரௌண்டிங் ஒரு காலனி, அவங்க ஒரு தெரு மாதிரி, அந்த தெருவில் உள்ள எல்லாருமே வீடியோஸ் பார்ப்பாங்களாம்.
ம். ஆ.
ஸோ அந்த அக்கா நேற்று பார்த்து என்ன கேட்டாங்க, எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட் இருக்குப்பா, எனக்கு மட்டும் இல்லை எங்கள் தெருவுக்கே இந்த டவுட் இருக்கு.
நீங்கள் அந்த வீட்டில் தான் இருக்கீங்களா அப்படின்னா
அந்த டவுட் எடுத்த உடனே என் ஃப்ரெண்டு அந்த வீட்டில் இருக்காங்க தானே அவங்க டவுட் அப்படின்னு அவனு கேட்டால் அந்த அக்கா சிரிச்சிட்டாங்க. ஆமாம் அப்படின்னு, அந்த வீட்டில் தாங்க இருக்கான், அதுதான் அவன் வீடு அப்படின்ற மாதிரி அவன் சொல்லியிருந்தான். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு எத்தனை பேருக்கு இதே மாதிரி டவுட் இருக்குது அப்படின்ட்டு எனக்கு தெரியல. அந்த மாதிரி டவுட் யார் இருந்தாலும் இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், அது உங்களுக்கு எல்லாமே டீட்டெயிலாக தெரியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு சிம்பத்தி கிரியேட் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் ரீசன் கிடையாது. அவன் அவனுக்கு அவன் அவன் லைஃப்பில் என்னென்ன மாதிரி பிரச்சனை இருக்குன்னு அவன் அவனுக்கு தான் தெரியும் அது வந்துட்டு.
தான் தெரியும்.
ஸோ இதை வந்துட்டு நான் ஒவ்வொருத்தட்டே வந்துட்டு நான் எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது.
எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு யாருக்கும் ஃபோன் அடிச்சும் சொல்லவும் முடியாது, மெசேஜ் பண்ணவும் முடியாது.
ஸோ தெரியறது ஒரு விஷயம் நமக்கு தெரியலை அப்படின்னா அந்த விஷயம் அவங்கள்ட்ட போய் டேரெக்டாக முதல்ல கேட்கலாம். அதுக்கு முன்னாடியே வந்துட்டு தானே என்னமோ அவங்க லைஃப்பை இது பண்ண மாதிரி அவங்களே கற்பனையில் இது பண்ணக்கூடாது. ஸோ இது நான் எல்லாத்தையும் சொல்லலை, அந்த பர்டிகுலர் ஒரு சிலர் மட்டும்தான் சொல்கிறேன். இது வந்துட்டு ஒரு சின்ன அட்வைஸ் மாதிரி தான். அது கேட்டால் கேளுங்க, கேட்காட்டி போங்க, ஃப்ரீ அட்வைஸ், அது உங்கள் இஷ்டம், ஓகேங்களா?
ஃப்ரீ அட்வைஸ்.
எப்பயுமே இது என்னோட லைஃப்லன்னு இல்லை, எங்கே போனாலும் நீங்கள் என்ன பண்ணாலும் ஒரு இடத்துக்கு இப்போ நம்ம போகிறோம்னா ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியலைன்னா அதை தெரிஞ்சவங்ககிட்ட அந்த விஷயத்தை கேட்டுட்டு ஓ அப்படியா அப்படின்றத நீங்கள் அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கணும்.
அதுக்கப்புறமா
அதுக்கு முன்னாடியே ஒரு இதை பார்த்துட்டு உடனே இப்படியா இருக்குமோ அப்படியா இருக்குமோ அப்படின்ற மாதிரிலாம் கற்பனை பண்ணீங்க அப்படின்னா திரும்ப அது உங்கள் லைஃப்பில் ஒரு நாள் நடக்கும். அது வேறு மாதிரி நடக்கும். அது எப்படி நடக்கும்னு கடவுளுக்கு தான் தெரியும். ஓகேங்க, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு எதுக்காண்டி அந்த வீடியோ கீழே எடுத்தோம் அப்படின்றத முதல்ல ஒரு சில காரணங்கள் இருக்குது. அந்த காரணத்தை நான் சொல்லிடுறேன். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு இல்லை, எனக்கு தெரிஞ்ச 2-3 காரணங்கள் சம்திங் எவ்வளோ காரணம் எனக்கு தோணுதோ அதை நான் சொல்கிறேன்.
மூணே காரணம், 3 காரணம் இருக்கு.
ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி அந்த காரணத்துக்கு முன்னாடி நான் ஒரு ரீசன் சொல்லிடுறேன். ஸோ நம்ம எடுத்திருக்க அந்த ஓலை வீடு தான் நம்மளோட வீடு.
ஆமா.
அங்கே தான் இருக்கோம்.
அந்த வீட்டில் எங்களுக்கு கல்யாணம் ஆகி நமக்கு எத்தனை வருஷம் ஆகுது?
2020 கடைசி முடிச்சோமா?
ஒரு 4 வருஷம்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம்.
3.75 வருஷம் 4 வருஷம் ஆக போகுது. ஓகேவா? அதில் ஒரு 6 மாதம் வெளியே வாடகை வீட்டில் இருந்தோம்.
6 மாதம் மட்டும்தான் நாங்கள் வாடகை வீட்டில் இருந்தோம்.
வாடகை கொடுக்க முடியலை அப்படின்ற ரீசனால் மட்டும்தான் வீட்டில் மேலே செட்டு போட்டு இருக்கிறதுக்கு அம்மா பர்மிஷன் வாங்கி, அம்மா சரி ஓகே, ஃபஸ்ட்டு மேரேஜ் ஆன புதுசில் வீட்டுக்கு வரக்கூடாது, வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அது அந்த நேரம் பிரச்சனை வர்றது காமன் தான். ஸோ வீட்டில் வரக்கூடாதுன்ட்டாங்க. நாங்கள் வெளியே நானே பார்த்துக்கிட்டேன்னு சொல்லிட்டு வெளியே வாடகை போய் இருந்தேன். வாடகை கொடுக்க முடியல. அப்புறம் நான் ஓகேன்னு சொல்லிட்டு வீட்டில் அப்புறம் அந்த 6 மாதத்தில் ஓரளவு காம்ப்ரமைஸ் ஆகிட்டாங்க. சரி நீ வீட்டு மேலே வந்து செட்டு போட்டு இருந்துக்கோ, ஆனால் வீட்டுக்கு வர இங்கே உள்ளே யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ட்டாங்க. சரி ஓகே மேலே அப்போ செட்டு போட்டு இருந்துக்கிட்டோம்னு சொல்லிட்டு ஒரு குழு வாங்கி அந்த குழு வாங்கின வீடியோவும் நாங்கள் பிளாக்ல போட்டிருப்போம். ஸோ சேனல் ஃபஸ்ட்லேருந்து பார்க்குற எல்லாத்துக்குமே வந்து டீட்டெயில் வந்துட்டு நம்மளோட லைஃப் பற்றின எல்லா இதுவுமே தெளிவாக தெரியும்.
ஆமாம்.
ஸோ இடையில பாதியில் வந்து உங்களுக்கு மட்டும், ஆமாம் பாதியில் வந்தவங்களுக்கு மட்டும்தான், அதாவது இப்போ ரீசெண்ட் டைமில் வந்தவங்களுக்கு இது எதுவுமே தெரியாது.
அந்த குழுமே ஃபஸ்ட்டு உங்கள் அம்மா பேரில் தான் வாங்கணும்னே.
ஏன்னா பழைய விளாக் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ பார்த்தீங்கன்னா எங்களோட லைஃப் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக தெரியும். ஸோ இப்படி தான் நம்ம லைஃப் வந்துட்டு போய்கிட்டு இருக்கு. இதில் யாரையும் ஏமாற்றணும் அப்படின்ற மாதிரி நோக்கம்லாம் கிடையாது.
கிடையாது. இதுதான் ஃபஸ்ட்டு.
நம்மளோட லைஃபு நம்ம இது பண்ண போகிறோம், இப்படி தான் வாழ்கிறோம். எத்தனையோ பேர் வந்துட்டு நல்லா லைஃப்பில் அவங்களோட உழைப்புனால தான் மேலே வராங்க. நான் இல்லைன்னா சொல்ல, கார் வாங்குறாங்க, இடம் வாங்குறாங்க, வீடு வாங்குறாங்க, வீடு கட்டி பெருசாக போகிறாங்க, லைஃப்பில் இருக்காங்க.
ஆமாம்.
ஏன் கீழே இருந்து ஒருத்தன் மேலே வந்தானா நீ இப்படி பண்ணிட்ட அப்படி பண்ண ஏன் மேலே வரவே கூடாதா அப்படின்னு தான் நான் கேட்கேன். நான் ஏன் இப்போ நாங்கள் ஒரு வேளை நல்லா உழைச்சி வீடியோஸ் போட்டு அந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சி நான் ஒரு நல்ல பொசிஷனுக்கு போய் நல்லா ஒரு இடம் வாங்கி வீடியோ வாங்கினோம்னா இதே வயிற்றுச்சல் தான் உங்களுக்குள்ளே வருமா? இது சாரி, நான் எல்லாத்தையுமே கேட்கவே இல்லை. ஒரு சிலர் ஏன் நான் என்ன சொல்கிறேன், நான் வந்துட்டு உங்களை ஏமாற்றி நான் உங்கள்கிட்ட இருந்து ஒருத்தன்ட்ட கொள்ளையடிச்சோ ஒருத்தரை இது பண்ணியோ அது பண்ணியோ எப்படி நான் சம்பாதிக்கல.
பர்டிகுலர் அந்த ஒரு சிலர் மேலே மட்டும்தான்
நான் உழைக்கேன், நான் இது பண்ணுறேன். அதே மாதிரி வீடியோஸ் போடுறது அவ்வளோ ஈஸிலாம் கிடையாது.
அதுக்குரிய பெனிஃபிட் எங்களுக்கு கிடைக்கும்.
ஸோ ஈஸி, ஆனால் அது ஈஸி கிடையாது, ரெண்டுமே இருக்குது.
கிடையாது, கஷ்டம்,
ஸோ கண்டென்ட் க்ரியேட் பண்ணணும். நார்மலாக என்ன பண்ணுவோம், ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா சும்மா ரீல்ஸ் எடுத்து போட்டு அந்த மாதிரி போட்டு போயிடுவாங்க.
யோசிக்கணும். இன்னொருத்தங்க மற்றவங்க வீடியோ காப்பி பண்ணி
அதுவும் டேலண்ட் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், அவங்களுக்கும் டேலண்ட் இருக்குது, நான் அந்த மாதிரி இல்லைன்னு சொல்லுவேன். அதுவும் அவ்வளோ ஈஸிலாம் கிடையாது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அந்த ரியாக்ஷன் எல்லாமே கொண்டு வரணும்.
அந்த ரியாக்ஷன்லாம் வரணும்.
இப்போ டான்ஸ்னால் எனக்கு டான்ஸ் ஆட தெரியாது, நான் ஓப்பனாக சொல்லியிருந்தேன்.
எனக்கும் டான்ஸ் ஆட தெரியாது.
ஸோ எங்கள் வீடியோஸ் பார்த்தவங்களுக்கு தெரியும் நாங்கள் என்ன லட்சணத்தில் டான்ஸ் ஆடுவோம்னு சொல்லிட்டு.
நான்
அதனால தான் கொஞ்சம் நல்லா டான்ஸ் வீடியோஸ்லாம் போடுறதில்ல. ஸோ டான்ஸ் வந்துட்டு ஆடுறவங்களும் அதுவும் ஸ்டெப்பு பழகணும், அவங்க எடுக்கணும், அதுதான் அவங்களோட உழைப்பு.
அந்த டான்ஸ் ஆடும்போதே அவங்களோட ரியாக்ஷன் எல்லாமே வரணும்.
ஸோ அந்த உழைப்பு அவங்க போட போய் தான் நீங்கள் வீடியோஸ் பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா இருக்குது, பார்க்கும்போது ஓகே, ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஜஸ்ட் அவ்வளோதான்.
அது அவங்களோட உழைப்பு.
ஸோ நீங்கள் வந்துட்டு சிம்பத்தி கிரியேட் பண்ணிட்டு அவங்ககிட்ட வந்து அமௌண்ட் வாங்குற சரி, ஏன்னா சர்ப்ரைஸாக அதாவது கிஃப்ட்ஸ் நிறைய பேர் அனுப்பியிருந்தீங்க. ஸோ அந்த வீடியோ பார்த்து அவங்க இது பண்ணாங்களான்லாம் எனக்கு தெரியாது. சரி ஓகேங்க, இது எல்லாமே ஒரு பக்கம் ஓரமாக ஒதுக்கி வச்சிடும். அதுக்கும் இந்த விளாகுக்கும் சம்மந்தம் இருந்தது, அதனால நான் இது எல்லாத்தையுமே சொல்லிட்டேன் இந்த மாதிரி கமெண்ட்ஸ் வந்தனால.
ரைட், ஓகே. அடுத்து
எல்லாத்தையும் தாண்டி இப்போ எதுக்கு இந்த வீட்டில் நம்ம இருக்கோம், என்ன எது எல்லாத்தையும் டீட்டெயில் பார்த்துருவோமா?
அந்த ரீசன்.
அம்மா வீடு இது வந்துட்டு நான் மேலே இருக்கேன். எனக்கு வீடுனா நான் உழைச்சி நான் சம்பாதிச்சு நான் கட்டி நான் இருக்கிற வீடு தான் என் வீடு. இது அம்மா வீடு, அம்மா உழைப்புனால வந்த வீடு. ஆனால் லோன் நான் கட்டுறேன், அவ்வளோதான். வீட்டுக்கு லோன் கட்டுறேன் தவிர்த்து வீடு என்னோடது கிடையாது. ஸோ அதை தாண்டி இது அம்மா வீடு, நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ நான் வாங்குற வீடு தான் என் வீடு. இந்த வீட்டை பார்த்தீங்கன்னா இப்போ அம்மா வந்துட்டு இங்கே இருந்தாங்க. அம்மா, பாப்பா, பாட்டி, தாத்தா 4 பேர் இருந்தாங்க. பாட்டி தாத்தா வந்து நான் தனியாக இருக்கேன் அப்படின்னு எனக்குன்னு சொல்லிட்டு அவங்க தனியாகவே இருந்தாங்க. சின்ன வயசுலேருந்து எனக்கு தெரிஞ்ச விவரம் தெரிஞ்சதுலாம் அவங்க தனியாக தான் இருந்தாங்களா. நான் தனியாக இருந்துக்கிட்டு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு வீடு வாடகை பார்த்து அவங்க தனியாக போனாங்க. இங்கே வந்து அம்மாவும் பாப்பாவும் வந்தாங்க. மேலே வந்துட்டு நானும் ஜில்லு ஆலியா 3 பேர் இருந்தோம். ஸோ இப்போ என்னென்னா அம்மாவும் பாப்பா வந்துட்டு பாப்பாவுக்கு படிக்கிறதுக்கும் அங்கே அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு அம்மாவும் பாப்பாவும் அங்கே. ஸோ இப்போ இந்த 15 நாளாக தான் கீழே இருக்கும், இல்லைன்னா மேலே தான் இருந்திருப்போம், கீழெல்லாம் இருந்திருக்க மாட்டோம்.
அதுலயுமே இவங்க மேலதான் வீடியோ எடுக்க கூப்பிட்டாங்க. என்னால மேலே ஏற முடியாது.
ரீசன் என்னென்னா, ஃபஸ்ட்டு ரீசன் அம்மா இங்கே இல்லை, இந்த வீட்டை நம்ம தான் பார்க்கணும்.
ஒண்ணு. ஆமா,
ஸோ இப்போது வீடு நாங்கள் இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த வீடு ஃபுல்லாமே ஒற்றை அடைஞ்சி எல்லாமே வீடு வந்து எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ இங்கே வந்துட்டு மேக்ஸிமம் ஒரு சில விஷயங்கள் அப்படியே புழங்கிட்டு இங்கே கீழே தான் இருக்கும். மற்றபடி ஃபுட்டு எல்லாமே மேலே தான்.
கீழே என்ன வச்சிருக்கோம்னா நம்ம இந்த சாரி பிஸ்னஸ் பண்றதுனால அந்த வைக்க இடம் இருக்காது.
சாரீ பிஸ்னஸ்க்கு வந்துட்டு அங்கே வந்துட்டு மேலே வந்து வைக்க முடியாது. ஸோ அதுக்கேற்றனால கீழே எல்லாமே சாரீஸ் ஃபுல்லாமே இங்கே தான் இருக்குது. இங்கே தான் நாங்கள் இருப்போம். சாரீ ஆர்டர் வந்தாலும் டக்குன்னு எடுத்து எடுக்க இது பண்ணுறதுக்கு, நோட் பண்ணுறதுக்கு, ஆர்டர் டெலிவரி பண்ணுறதுக்கு இது எல்லாமே கீழே தான் இருக்கனால கீழே தான் மோஸ்ட் ஆஃப் the time எல்லாமே கீழே தான் இருக்கும்.
ஆமா,
இப்போது அந்த ஒரு 15 நாள் மட்டும், மற்றபடி எல்லாமே மேலே தான். ஃபஸ்ட் ரீசன் அம்மா இங்கே இல்லை, நாம தான் அந்த வீட்டை பார்க்கணும் அப்படின்ற ரீசன்னால கீழே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம் ஒன்று. ரெண்டாவது ரீசன், நான் இப்போ மேலே போய் நான் உங்களுக்கு காமிக்க நான் என்ன ரீசன் சொல்லிட்டு. மூணாவது ரீசன் என்னென்னா, அதான் மெயின் ரீசன், ஜில்லு வந்துட்டு இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. ஸோ 3 மாதம் முடிஞ்சு 4ஆம் மாதம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இவங்க ஸ்டெப்ஸில் ஏறி இறங்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்றப்போ தான் நான் மேலே தான் இருக்கணும், இவங்க தான் எனக்கு வந்துட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, இப்போ கீழே ஆள் இல்லைல்ல, கீழே யூஸ் பண்ணுவோம், சரி ஓகே நம்மளும் இப்போ கீழே இருக்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற ஒரு எண்ணத்தினால தான் எங்கள் அம்மாட்ட கேட்டேன். எங்கள் அம்மா இருந்துக்கோ ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கீழே இருக்கிறதுக்கு ஓரளவுக்கு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களையும் இது பண்ணி நானும் இது பண்ணி நாங்கள் இப்போ கீழே இருக்கோம். வெறும் 15 நாள் தான் ஆக்சுவலாக. ஆனால் மேலே தான் எல்லாமே இருக்குது. டைம் உட்காந்துருக்கிறது செஞ்சுருக்கிறது கொஞ்சம்
எல்லா திங்ஸ் எல்லாமே மேலதான் இருக்கு. கீழே ஆலியா பகல்ல விளையாடுறதுக்கு வைக்கிறதுக்கு மேலே ஏறவே மாட்டோம், கீழே தான்.
பகல் ஃபுல்லாக இருக்கிறது கீழே தான், பகல் ஃபுல்லாமே கீழே தாங்க. ஒரு சிலர் இப்படி சொல்ல போய் தான் சரி ஓகே நம்ம ரொம்ப நாளாக வந்துட்டு வீட்டை பற்றின எதுவுமே பிளாக் போடவே இல்லை. ஸோ ஏதோ ஒன்று நடக்குன்னா அந்த இது நடக்கிறத மட்டும் பிளாக் போட்டுட்டு அப்படியே போயிட்டு இருக்கும். எல்லாரும் சும்மா என்ன பண்ணுவாங்க, இனிமேல் ஜில்லு வீடியோக்கு வர மாட்டா, ஓகே நான் இனிமேல் ஒரு வீடியோ போடட்டுமா அப்படி வேணா வேஸ்ட்டாக ஒரு கண்டென்ட்டே இருக்காது, ஒன்றுமே இல்லை. ஃப்ராங்க் வீடியோ ஆக்சுவலாக ஃப்ராங்க்னு சொல்லிட்டு ஒரு 2 வீடியோ வேணால் நம்ம போட்டிருப்போம்னு நினைக்கிறேன்.
ஒண்ணு
ஒன்று அந்த தண்ணி ஊற்றுனது, ஏதோ ஒன்று போட்டிருந்தோம், ஒன்றோ ரெண்டோ போட்டிருந்தாங்க.
இன்னொரு வீடியோ போடவே இல்லை, போடவே இல்லை.
ஸோ எனக்கு அது எண்ணி என்ற அளவில் தான் இருக்கும்.
எடுத்த பிரியாணி கொண்டு வந்து சாப்பாடு வச்சு
அது என்னன்னு எனக்கு சரியாக தெரில. ஆக்சுவலாக வந்துட்டு அந்த ஃப்ராங்க் வீடியோலாம் நம்ம போடல. எதுக்கு எடுத்தாலும் சப்ஸ்கிரைபரை ஃப்ராங்க் பண்ணிட்டோம், கடைசி எண்டில் தான் சொல்லுவாங்க. இவ்வளோ நான் அடிக்கிற மாதிரி அடிச்சுட்டு வீடியோ என்னமோ அப்படி இப்படின்னு எடுத்துட்டு கடைசியில் நான் வந்துட்டு ஃப்ராங்க் பண்ணோம்.
பிராங்க் பண்ணேன்.
ஃப்ராங்க் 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 ஈஸியாக முடிச்சுட்டு போயிடுறாங்க.
எங்களுக்கு பிராங்க்லாம் வராது. நான் கண்டுபிடிச்சிருவேன்.
ஆக்சுவலாக அதில் ஃபோக்கஸ் பண்ணலை. அதில் ஃபோக்கஸ் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்துட்டு அதுதான் ஏமாத்துறது. நான் உங்களை ஏமாத்துறதுன்னா இதுதான் ஏமாத்துறது.
ஆ.
இனிமேல் நாங்கள் வீடியோ எடுக்க மாட்டோம், இனிமேல் நாங்கள் வீடியோ எடுக்க மாட்டோம். ஆக்சுவலாக ஒரே ஒரு தடவை எங்கள் லைஃப்பில் அந்த மாதிரி நடந்துச்சு. இனிமேல் நாங்கள் வீடியோ எடுக்க மாட்டோம்னு அது சீரியஸாக நடந்துச்சு. சண்டை வந்து உண்மைக்கும் எங்கள் ரெண்டு பேத்துக்கு ஒரு சண்டை வந்தது.
ஆமா.
ஆனால் இவங்க வந்துட்டு அவசரப்பட்டு அந்த வீடியோ போட்டாங்க. அந்த சண்டை புருஷன் பொண்டாட்டினா சண்டை வரத்தான் செய்யும். சண்டை வராது அப்படின்னு சொல்கிறவங்க யாராக இருந்தாலும் எனக்கு வந்து அப்படி ஒரு மனுஷன் நான் இன்னும் பார்க்கவே இல்லை. உண்மையாக வாழ்கிற எல்லாத்துக்குமே தெரியும், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அந்த புருஷன் பொண்டாட்டியாக வாழ்கிற எல்லாத்துக்குமே தெரியும், என் வீட்டில் பிரச்சனை இருக்குப்பா, எனக்கும் என் புருஷனுக்கும் வரத்தான் செய்யும், முடியத்தான் செய்யும் அப்படின்னு செய்கிறவங்க நிறைய பேர் இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும்.
எல்லார் வீட்லயும் பிரச்சனை இருக்கு.
ஸோ அந்த மாதிரி தான் எங்கள் லைஃப் இருந்தது. அந்த சண்டையில் சின்னதாக டக்குன்னு இவங்க அவசரப்பட்டாங்க, ஒரு கோவம் வந்துச்சு. நான் தான் சொன்னேன் வீடியோ மேலே எடுக்க மாட்டேன் உங்க கூட. ஏன்னா இப்போது ஒரு விஷயம் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம், எங்கள் ரெண்டு பேருக்குள்ள அந்த ஒரு அன்பு இருந்தால் தான், அந்த ஃபீல் இருந்தால் தான் அந்த வீடியோ எடுக்க முடியும். ரெண்டு பேருக்கு இப்போ சண்டை இருக்குது, இவளை பார்த்தாலே எனக்கு இரிட்டேட்டிங்காக இருக்குது அப்படின்னா நான் இவ கூட வந்து வீடியோ எடுக்க முடியுமா? ஸோ அந்த மாதிரி தான் வந்துட்டு அந்த கோவத்தில் இப்போதைக்கு என்னால் உங்க கூட வீடியோ எடுக்க முடியாது, எனக்கு வீடியோ எடுக்க வரல, வீடியோ எடுக்க விருப்பம் இல்லை அப்படின்னு நான். ஸோ இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவசரப்பட்டு அதை ஒரு வீடியோவை போட்டு அந்த ஒரு தடவை மட்டும்தான் வீடியோ இனிமேல் நாங்கள் போட மாட்டோம். அது வந்துட்டு உண்மையாக சண்டை நடந்து இது பண்ணது, ஃப்ராங்க்குக்காண்டி எதுவுமே நாங்கள் பண்ணவே இல்லை.
ஆமா. பிராங்க்லாம் இல்ல.
ஸோ ஆனால் நிறைய கப்புள்ஸ் என்ன பண்ணாங்க, நாங்கள் ஃப்ராங்க் பண்ணுறோம், அடிக்க வேண்டியது ஃப்ராங்க் பண்ணோம், இல்லை ஏதோ ஒன்றுமே இருக்காது.
எனக்கு அது தேவை இருக்கு.
இந்த இருக்குல்ல இந்த முடியை இப்படி வச்சுட்டு கொஞ்சமாக இப்படி வச்சு வெட்டிட்டு இப்படி சிக்கு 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 இப்படி காட்டிட்டு ஓ முடியை நான் வெட்டிட்டேன், அதை ஒரு வீடியோ.
நாங்க வெட்டிட்டோம்.
எப்பா ஏன் இது என்னப்பா வீடியோ எனக்கு புரியவே இல்லை, எப்படிலாம் இதெல்லாம் போடுறீங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கும் இருக்கும். சரி இருந்தாலும் அதை நிறைய பேர் வந்து பார்க்குறப்போ சரி ஓகே இவ்வளோ பேர் இதெல்லாம் பார்க்காங்கன்னா நமக்கு தான் அந்த அறிவு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்னை நானே கேட்டுக்கிடுவேன். ஏன்னா அதுக்கும் ஒரு டேலண்ட் வேணும்ல. அவ்வளோ பேர் அந்த வீடியோஸை பார்க்கும்போது அவ்வளோ பேர் எப்படிலாம் அந்த வீடியோ பார்க்க, அது ஒன்றுமே இல்லாத வீடியோவில் எப்படி
என்டர்டெயின்மெண்டா கொண்டு போறாங்கல்ல.
என்டர்டைன்மெண்ட்டை தாண்டி அது ஒன்றுமே இல்லாத வீடியோ எப்படி கொண்டு போகிறாங்கன்னா எனக்கு அந்த டவுட்டாக இருக்கும். ஓகேங்க, நான் ரெண்டாவது ரீசன் வந்துட்டு வீடியோ கிளிப்ஸ் வந்து நான் அட்டாச் பண்ணுறேன். அதை தாண்டி என்ன ரீசன் அப்படின்றத நான் மேலே கொண்டு போய் காமிக்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ லைட்டாக ஒரு கவர் மட்டும் பண்ணிடுமா? ஓகே.
காட்டு நம்பட்டுமே.
ஸோ இதுதாங்க கிச்சன் ஆக்சுவலாக. ஸோ கிச்சன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன கிச்சன் தான். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக எம்டியாக தான் இருக்கும். அங்கே லைட் போட்டேன். அம்மாவோட திங்ஸ் எல்லாமே வந்துட்டு மேலே கட்டி வச்சிட்டாங்க. ஸோ என்னன்னா ஒரு சில நேரங்களில் பாத்திரம் ஏதாவது மிக்ஸ் ஆயிருச்சுன்னா அது விமன்ஸ்குள்ளே கொஞ்சம் சண்டை வந்துடுது. அது என்ன இதில் இருந்தாலும் சரி, என் பாத்திரத்தை எடுத்து நீ எப்படி யூஸ் பண்ண, அந்த எப்படி யூஸ் பண்ண, அந்த மாதிரி தான் ஆயிடுது. ஸோ எதுவுமே இருக்காது, எல்லாமே எம்டியாக தான் இருக்கும். பாத்திரம் எல்லாமே மேலே தாங்க இருக்குது. இங்கேருந்து போனோம்னா நம்ம வீடுங்க. ஸோ எல்லாமே குப்பையாக தான் இருக்கும். இங்கே யூஸ் பண்ணல அப்படின்னா இப்படி தான் கிடக்கும்.
ஐயையோ.
ஸோ இதுதான் நம்ம வீடு ஆக்சுவலாக. இந்த வீட்டில் தான் நம்ம இருக்கோம். அதே கேஸு சிலிண்டர் எல்லாமே இங்கே தான் இருக்கும். இன்றைக்கி சாப்பாடு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு லைட் போட்டு வரேன்.
டிவியை வந்துட்டு பேக் பண்ணிட்டாங்க. ஒரு காரணம் சொன்னோம்ல, அந்த காரணத்துக்கு இந்த டிவியை பேக் பண்ணதும் ஒரு ரீசன்னால தான். ஸோ இன்னைக்கு குழம்பு பார்த்தீங்கன்னா இது வெண்டைக்காய் காலியாக போச்சு.
வெண்டைக்காய். ஆமா, அது கீழே சாம்பார்.
சாம்பாரை பார்த்தீங்கனாலே தெரியும் என்ன அளவில் இருக்குன்ட்டு. கலக்காம அப்படி அந்த லைட் ஒரே ஒரு சரிங்க வரேன், லைட்டு போட்டு காமிக்க. சாம்பார் அவ்வளோ பயங்கரமாக இருக்கு.
செத்துருவேன் எவ்வா என்ன?
எங்கே பார்க்க போறேன், பார்க்கறதுக்கு வாஞ்சிக்கிட்டு வாரான்.
ஏன்?
சாம்பார் ஜில்லுவோட சாம்பாரை பாருங்க எல்லாரும். ஜில்லு சாம்பார் ஏதோ அந்த ஏய் இப்போ கலக்கணும்னு கொண்டு வருவோம், அந்த கழனி தண்ணி மாதிரி இருக்கு பாருங்க.
அத வந்து
கை கழுவி வச்சா எப்படி இருக்கும், பாத்திரத்தை கழுவி வச்சா அந்த மாதிரி இருக்கு.
எப்படி சொல்லுத?
உண்மையை தானே சொன்னேன். இப்படி கலக்குனாதான் தெரியும் இது வந்துட்டு ஏதோ குழம்பு,
இது வந்து சாம்பார், மாங்காய் எல்லாம் காயெல்லாம் போட்டு வச்சிருக்கு.
இது சாம்பாருன்னு கூட தெரியாது, ஏதோ குழம்பு வச்சிருக்குன்னு அப்படிதான் தான் தெரியும் கலக்குனாதான்.
அப்படிதான் இருக்கும். போவ.
ஜில்லு எங்கே போகிறாங்கன்னா, என் ஹைட்டுக்கு அவங்க வந்து கொஞ்சம் கட்டையாக இருக்காங்க, இவ்வளோ தான் இருக்காங்களா, மொத்த ஹைட்டே இவ்வளோக்கு தான் வருது. அதான் இந்த டேபிளை போட்டு நிற்கிறதுக்கு ஒரு டேபிள் எட்டு வர போயிருக்காங்க. இப்போ ஓரளவுக்கு ஹைட்டாக இருப்பாங்க. ஸோ இன்னொரு ரீசன் சொல்கிறேன் ஆனந்த், என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, ஒரு ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி போட்ட ஓலையில் இப்படி தூக்கவே தூக்கலை. இவ்வளோ தூரம் இப்படி தூக்குச்சுன்னா எப்படி இருக்கும், இது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஏன்னா காற்றடிக்கு ஜில்லு ஜில்லுன்னு இங்கே. ஸோ இந்த ஓலையை வந்துட்டு ஒழுங்காக வைக்காமல் போயிட்டாங்க. இந்த ஒரு இடம் தான் ஃபுல்லாக இந்த ஒரு ஓலை,
அது கீழ உள்ள ஓலை, நடுவோலை,
அது தூக்கலையே, இந்த ஒரு ஓலை தான்.
அது கீழ உள்ளது.
எது இதுவா?
ஆ, அதுதான் தூக்குனது.
ரைட் ஓகே. இவங்க ரொம்ப நோட் பண்ணி இந்தா இருக்குங்க.
அதான்
ஆக்சுவலாக இப்படி தூக்கவே தூக்காது.
அந்த அதுக்கு அதாவது கம்பே வைக்காம விட்டுட்டாங்க அவங்க.
இது என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இந்த நெட்டுக்கு வெளியே வந்துட்டு ஓலை கம்பு வச்சுருப்பாங்க.
இந்த மாதிரி கம்பு வச்சிருப்பாங்க.
ஒவ்வொரு இதுக்கும் இந்த மாதிரி கம்பு வந்துட்டு வெளியே வச்சுருப்பாங்க, மேலேருந்து கீழே வரைக்கும் வச்சு கெட்டியிருப்பாங்க. ஆனால் இவங்க வச்சது வந்துட்டு என்ன பண்ணிட்டாங்க, கம்பு வைக்காம விட்டாங்க. இப்போ காற்று அடிக்காமல் கொஞ்சம் கம்மியாக இருக்குது காற்று வந்துட்டு.
அமைதியா இருக்கு.
இல்லைன்னா உங்களுக்கு தெரியும் நேரம் வந்துட்டு அந்த இது அப்படியே செட்டு செட்டாக தூக்குது. அப்படியே லைனை அப்படி தூக்கி அடிக்கும்போது வெளியே உள்ள அந்த காஞ்ச ஓலை எல்லாம் இத்து போன ஓலை பூரா அப்படியே வீட்டுக்குள்ள வந்து விழுது.
டிவிலாம் குப்பையாகுதுன்னு டிவியை கூட பாக்ஸ் இங்க இருக்கு.
நான் சொன்னல, ஸோ அதான் அந்த ரீசன். டிவியை அங்கே வைக்கவே முடியல, டேபிள் வந்துட்டு குப்பையாகவே இருக்குது எந்த நேரமும், என்ன பண்ணனே தெரியல. ஸோ அதனால் வந்துட்டு டிவியில் வந்துட்டு எல்லாத்தையுமே பேக் பண்ணி உள்ளே வச்சிட்டோம்.
இப்போ என்ன செய்யணும்னா, இப்போ வீடியோ எடுத்து முடிச்ச உடனே இவங்களுக்கு அடுத்த வேலை, இவங்களுக்கு என்ன வேலைன்னா, அந்த தூக்குற ஓலை ஃபுல்லா இங்க இருந்து அங்க கடைசி வரைக்கும் தூக்குது.
இந்த
கிச்சன் கிட்ட வரைக்கும் தூசி ஃபுல்லா உள்ள விழுது. என்னால தூக்க முடியல. அதனால இந்த கட்டுக்கு மீது மாதிரி பேரு வச்சு கெட்டி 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 தூக்க விடுவாங்க.
இவங்க என்ன சொல்கிறாங்க, 3 ஓலை ஒன்று, அதுக்கு அடுத்த லேயர் நல்லா தான் இருக்குது, அதுக்கு அடுத்த லேயர் தூக்குது, ஒரு 2 செட்டு தூக்குது.
ஆனா ஒண்ணுதான் தூக்குன்னு பார்த்தா அங்க நிறைய இருக்கு. தூக்குது, ரெண்டு செட்டு தூக்குது.
2 செட்டையுமே வந்துட்டு கெட்டு கம்பி போட்டு கெட்ட வேண்டியதான். இங்கேருந்து எனக்கு தெரிஞ்ச சாரிப்பா இந்த அவ்வளோ தூரத்துக்கு தூக்குன்னு நினைக்கிறேங்க, பாதி தூரத்துக்கு அந்த பாதி தூரத்துக்கு வந்து கெட்டிடணும்.
ஏம்மா.
ஓகேங்க, லவ் you all. எல்லாருக்குமே வந்துட்டு ஓரளவுக்கு கிளியர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ ஏதோ ஒன்று இவங்க சொன்ன மாதிரி நான் தப்பாக பேசணும்னு மன்னிச்சிடுங்க. அண்ட் எல்லாருமே சேஃபாக இருங்க. அடுத்த விளாக்ல உங்களை மீட் பண்ணுறேன். டாடா.